ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று மாதிரியே நான் இன்றைக்கும் வந்து இரண்டாம் நாள் biramma mugurtha poojaiயை ரொம்ப அருமையாக பண்ணி முடிச்சிட்டேன். நேற்றுக்கு வந்து 3:45க்கே எழுந்திரிச்சிருந்தேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால இன்றைக்கி நான் 4:15க்கு தான் எழுந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு வந்து கோலம் போட்டாச்சு. வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வந்துட்டு தலையெல்லாம் சீவி போட்டு வச்சுட்டு உள்ளே வந்து விளக்கேற்ற வந்தாச்சு. நேற்று மாதிரி எனக்கு இன்றைக்கி பூ கிடைக்கல. நேற்று நான் போகும்போது ஆல்ரெடி வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க. நீங்கள் ரொம்ப லேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி வீட்டில் துளசி இருந்துச்சு வீட்டுக்கு வெளியே, அந்த துளசி செடியை பிடுங்கிட்டு வந்து அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரி நாளைக்காவது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவோம். வந்து விளக்கேற்றியாச்சு. நேற்று வந்து நான் பஞ்சு திரி போட்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் நூல் திரி போட்டிருக்கிறேன். அந்த அகல் விளக்கு வந்து சிறுசாக இருக்கிறதுனால பஞ்சு திரி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு கூட எரிய மாட்டேங்குது. அது வந்து அப்படியே எண்ணெயெல்லாம் உறிஞ்சிட்டு அது திரியும் சேர்ந்து எரிகிற மாதிரி வந்துடுது. அதனால் இன்றைக்கி வந்து நான் நூல் திரி வந்து சிறுசாக போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் நெய்வேத்தியமாக வந்து கரும்பு சக்கரை வச்சுருக்கேன். நேற்று வந்து வெள்ளை சக்கரை வச்சுருந்தேன். ஸோ நம்மகிட்ட எது இருக்கோ அது வச்சுக்கலாம். 5 முகம் கொண்ட விளக்கு ஏற்றலாமா, இல்லை வந்து 5 விளக்கு ஏற்றணுமா, இல்லை தனியாக ஒரு 5 அகல் விளக்கு ஏற்றணுமா, நிறைய டவுட்ஸ் இருக்குது நிறைய பேருக்கு. அது அவங்க அவங்களோட சௌரியம் வந்து எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம் விளக்கு. ஸோ எப்பவும் போல் வந்து சாமி கும்பிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சாச்சு. காமிச்சிட்டு கந்த சஷ்டி கவசம், கனகதாரா ஸ்தோத்திரம் எல்லாமே உட்காந்து கேட்டாச்சு. கேட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்து நம்ம யோசித்து, அதாவது நம்ம திங்க் பண்ணி நம்ம மனசுக்குள்ளே வேண்டுறதை வேண்டிட்டு தியானம் பண்ணியாச்சு. சாம்பிராணி புகையுமே வந்து கிச்சனு வீடு ஃபுல்லாக எல்லாமே காமிச்சு கிச்சனுக்குள்ளே ஒரு சாம்பிராணி வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து ஒன்று வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன் கிச்சனில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா எழுந்திரிச்சிட்டு, நேற்று வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிட்டா. ஆனால் இன்றைக்கி வந்து கரெக்டாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக எழுந்திரிச்சிட்டா. ஓகே நல்ல வேலை அப்படின்னு சொல்லி அவளை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இது வந்து வட்டலாப்பம் செய்கிறதுக்கு வந்து நேற்று மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு செய்யவே தெரியாது. மாவு ரொம்ப தண்ணியாட்டம் இருந்துச்சு. இதில் வந்து கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இது நான் வந்து வட்டலாப்பம் ஊற்றவே இல்லை, அப்படியே வச்சுட்டேன். வேஸ்ட்டு, சர்க்கரை வேஸ்ட்டு, அரிசி வேஸ்ட்டு, தேங்காய் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கப்புறம் வந்து டீ ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டாச்சு. டீ போட்டுட்டு எங்கள் பெரிய பாப்பாவையும் எழுப்பி எங்கள் பாட்டியும் எழுப்பி டீ கொடுத்தாச்சு. டீ கொடுத்துட்டு மறுபடியும் வந்து ஒரு டைம் பூஜை ரூமில் பார்த்தா எண்ணெயெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயெல்லாம் நல்லாவே இருக்குது. ஏன்னா அது biramma mugurtha விளக்கு வந்து அதுவே அணைஞ்சிடலாம். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கும் குபேர விளக்கும் மற்ற விளக்குகளெல்லாம் வந்து நம்ம தான் அணைக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தேன். Thanks for வாட்சிங்.